ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு விதையை மண்ணில் புதைச்சி அதுக்கு நீர் விட்டோம் அப்படின்னா 2-3 நாளில் அந்த விதை முளைச்சி செடியாக மாறி கொஞ்ச காலங்களில் அது மரமாக மாறும். அதுபோல் நம்ம வாழ்க்கையில் நம்ம எதெல்லாம் பிரபஞ்சத்தின் மூலிமா அடையணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை எல்லாத்தையுமே பிரபஞ்சம் 100% உங்களுக்கு கொடுக்க போகுது. நீங்கள் என்ஜாய் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட எண்ணத்தை உங்கள் ஆழ்மனதில் பதிச்சு அது உணர்வுபூர்வமாக நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, மண்ணில் போட்ட விதை எப்படி முளைச்சி வெளியே வந்ததோ அதுபோல் உங்கள் எண்ணத்தில் போட்ட ஆழ்மனதில் போட்ட இந்த எண்ணமும் இந்த பிரபஞ்சத்தில் முளைச்சி வெளியே வரும். அது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு மட்டுமே பயன்படக்கூடியதாக சுயநலத்தனமாக இருக்கக்கூடாது. இந்த பிரபஞ்சம் அப்படி வடிவமைக்கப்படலை. ஒரு விஷயத்தினால பல பேர் பலனடைகிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு தான் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு விதியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம ஒரு விதையை நடுறோம் அப்படின்னா அதன் மூலயமா பல பலன்கள் இந்த பிரபஞ்சம் மற்ற உயிர்களும் மற்ற மனிதர்களும் பறவைகளும் இப்படி பல வகையான உயிரினங்கள் பலனடைகிற மாதிரி தான் அந்த விதை ஒரு மரமாகி மற்ற உயிர்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த ஒரு விதை பல விதைகளை உருவாக்குகிறது. ஓகேங்களா? ஒரு பழத்துக்குள்ளே எத்தனை விதை இருக்குன்னு நம்மளால் சொல்லிட முடியும். ஆனால் ஒரு விதைக்குள்ளே எத்தனை பழம் இருக்குது அப்படிங்கிறத யாராலையும் சொல்ல முடியாது. அதுபோல் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட எது கேட்டாலும் சரி, ஓகேங்களா, அதை நேரடியாக நம்ம பயனடைகிற மாதிரி கேட்குறத விட்டுட்டு மற்றவர்களுக்கு நம் மூலியமாக பயனடைகிற மாதிரி நம்ம கேட்கணும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் நம்மளோட சேர்ந்து நம்ம ஃபேமிலியில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணணும். அடுத்து நம்ம நண்பர்கள், நம்ம சொந்தங்கள் அல்லது இந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள், இப்படி ஏதாவது ஒரு வகையில் நம் மூலியமாக அவங்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறோம் அப்படின்னா நிச்சயமாக இது பிரபஞ்ச விதிக்கு உட்பட்ட ஒரு விஷயமா இருக்கிறதுனால நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள், கேட்கக்கூடிய விஷயங்கள் கூடிய சீக்கிரம் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா அது இருக்கும். அதுக்கு இந்த இயற்கையே சாட்சி, இந்த பிரபஞ்சமே சாட்சி. ஓகேங்களா? இந்த இயற்கை சார்ந்த அனைத்து விஷயங்களும் பாருங்கள், நிச்சயமாக அது தனக்காக எதையுமே செஞ்சுக்கல.
அது செய்யக்கூடிய செயல்படக்கூடிய எல்லா விஷயங்களுமே அது பிற உயிர்களுக்காக செயல்படக்கூடிய விஷயமா நமக்கு தெரிகிறது. அதே உணர்வோட, அதே எண்ணத்தோட, அதே மைண்ட் செட்டோட நாமும் இருந்தோம் அப்படின்னா இயற்கையோட இணைஞ்ச இயற்கை பருப்பொருளாகவும் நம்ம இருப்போம். இப்படி நானும் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பருப்பொருள் தான் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம ஒரு வைப்ரேஷனாக உணர்த்திட்டோம் அப்படின்னா, இந்த பருப்பொருளாகிய நாம் இந்த பிரபஞ்சத்தில் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை எல்லாத்தையுமே இந்த பிரபஞ்சம் நமக்கான சக்தியை கொடுத்து செய்ய வைக்கும். இப்படி நம்ம பிறரோட நலனுக்காக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கும்போது நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் செய்யும் அப்படின்னா, அப்போ பிறரோட நலன் நம்ம எப்படி நம்ம அதை வெளிப்படுத்துறது, எப்படி காட்டிக்கிறது, அதை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரே வழி, எல்லார்கிட்டேயும் நம்ம அன்பை வெளிப்படுத்தணும். ஓகேங்களா? அன்பை விட சக்தி வேறு எதுவுமே கிடையாது. அன்பை விட ஒரு மிகப்பெரிய ஆயுதம் வேறு எதுவுமே கிடையாது. அன்பை விட ஒரு அறிவு கிடையாது. அன்பை விட ஒரு ஞானம் கிடையாது. அன்பை விட ஒரு செல்வம் கிடையாது. அன்பை விட ஒரு பகுத்தறிவு கிடையாது. அன்பை விட ஒரு கடவுளே கிடையாது. சொல்லப்போனால் அன்பு தான் கடவுள், அன்பு தான் பிரபஞ்சம், அன்பு தான் எல்லாமே. அன்புக்கு ஜாதி, மதம், இனம், மொழி, சமயம், பேதம் எதுவுமே கிடையாது. சிறிய எறும்பு முதல் பெரிய யானை வரையிலும் நம்ம அன்பு செலுத்தலாம். கோவிலுக்கு வெளியில் இருக்கிற பிச்சைக்காரன் முதல் கோவிலுக்குள் இருக்கிற கடவுள் வரைக்கும் நம்ம அன்பு செலுத்தலாம். நீங்கள் ஒரு நடமாடும் அன்பின் ஆலயமாக நீங்கள் செல்லும் இடமெல்லாம் நீங்கள் அன்பானவர், உங்கள் மூலியமாக இங்கே யாருக்கும் எந்த துன்பமும் நேராது, உங்களால் உங்கள் அன்பால் இங்கே அனைவருக்கும் நன்மையே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்கள் மனதின் வெளிப்பாடு இருந்தது அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை இல்லை உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சம் உங்கள் தேவைகளை எல்லாத்தையுமே பூர்த்தி செய்யும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒட்டுமொத்த பிரபஞ்ச சுரூபமாகவே மாறிட்டீங்க. இந்த பிரபஞ்சமே அன்பின் வடிவில், கருணையின் வடிவில் தான் இருக்குது. நீங்கள் அந்த சுரூபமாகவே மாறிட்டீங்க அப்படின்னும்போது நீங்களும் பிரபஞ்சமும் வேற கிடையாது. ஏன்னா நீங்கள் அன்பின் சுரூபமாக மாறிட்டீங்க அப்படின்னும் போது நிச்சயமாக நீங்கள் யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டீங்க, யாருக்கும் கெட்டது செய்ய மாட்டீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நன்மையே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு குணம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகேங்களா? இது பிரபஞ்சத்தோட உச்சபட்ச குணம். இதுதாங்க பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ரகசியம். ஓகேங்களா? முக்கியமாக இதை நீங்கள் கவனிங்க.
பெரிய பெரிய கோடீஸ்வரங்க, தொழிலதிபருங்க, பணக்காரங்க இவங்கெல்லாம் இவங்க அன்புன்ற ஒரு காரணத்தின் மூலியமாக அதை வெளிப்படுத்திக்கலனாலும் பல பேருக்கு வேலை வாய்ப்பு தரணும், பல பேருக்கு நம்ம ப்ராடக்டை கொண்டு போய் சேர்க்கணும், நம்ம உற்பத்தி பண்ணுற பொருளை பல மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அவங்க பயன்படுத்தி பலன் அடையணும், திரும்ப திரும்ப நம்ம பொருட்களை வாங்கி அவங்க பயன்படுத்தி பலன் அடையணும், இன்னும் பல லட்சம் பல கோடி மக்கள் நம்ம ப்ராடக்டை வாங்கணும், பயன்படுத்தணும், பலன் அடையணும், இன்னும் மேன்மேலும் நம்ம தொழில் வளரணும், நம்ம வருமானத்தையும் அதிகப்படுத்தி கவர்மெண்ட்டுக்கும் அதிகப்படியான வரியை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், தொழிலதிபர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இதெல்லாம் அவங்க அன்பின் மூலியமாக வெளிப்படுத்தலை அப்படின்னாலும் பிரபஞ்ச விதியின்படி பிறரின் நன்மைக்காக அவங்க அவங்க உருவாக்குற எண்ணம் பல கோடி மக்களை நம் ப்ராடக்டை பயன்பட செய்வதே நமக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஆழமாக இருக்கிறதுனால பிரபஞ்சம் அவங்களை மேலும் மேலும் வளர்த்தி உயர்த்தி விடுகிறது. இதுதாங்க மிக மிக முக்கியமான ஒரு சூட்சுமம். ஓகேங்களா? நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை காட்டிலும் உங்களை சார்ந்தவருக்கோ இல்லை உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கோ அல்லது உங்கள் ஊரை சார்ந்தவர்களுக்கோ இல்லை உங்கள் மாவட்டம், உங்கள் மாநிலம், உங்கள் நாடு, இப்படி பிறரின் நன்மைக்காகவும் பிறரின் வளர்ச்சிக்காகவும் உங்கள் பிரபஞ்ச வேண்டுதல், உங்கள் பிரபஞ்ச பிரார்த்தனை இருக்குது அப்படின்னா பிரபஞ்சம் உங்கள் எண்ணத்திற்கு ஒளியும் உயிரோட்டத்தையும் கொடுத்து உங்களையும் உங்கள் எண்ணத்தின்படி உங்களை சார்ந்தவர்களையும் உயர்த்தி உங்களை பணம், பேர், புகழ் அடையச் செய்து இதே போன்ற பிற மக்களுக்கு முன்னுதாரணமாய் உங்களை திகழ வைக்கும் இந்த பிரபஞ்சம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பிரபஞ்ச ரகசியங்கள், pirapancha sakthi, பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பற்றி இன்னும் பல வீடியோக்கள் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு பிரபஞ்ச தகவலோடு நாம் சந்திப்போம். மிக்க நன்றி.